Hi hello friends, welcome back to my channel Mani's Time. Friends, thirty days diet vlogல டே twelve தான் பார்க்குறோம். மண்டே அன்னைக்கு எடுத்த வீடியோ. காலையில் ஆர்வமாக எழுந்திரிச்சு வெயிட் செக் பண்ணிகிட்டு இருந்தேன். வீடியோ வந்து நல்லாவே கிளாரிட்டியாகவே இல்லை. என் தங்கச்சி பொண்ணு பையன் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். அதனால நான் வந்து வீடியோவை செக் பண்ணி பார்க்காம விட்டுட்டேன். இப்போ வீடியோ எடிட் பண்ணும்போது தான் தெரியுது நல்லாவே வீடியோ தெரியல அப்படின்றது. வெயிட் பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறு முந்நூறு கிராம் இருக்குது. வெயிட்டு கெயின் ஆகுது, லாஸ் ஆகுது, என்ன இந்த மாதிரியே வந்துக்கிட்டே இருக்குது. நானும் முயற்சி பண்ணி செவன்ட்டி ஃபைவ்க்குள்ளே போயிடலான்னு பார்க்குறேன், ஆகலை. கொஞ்சம் கொஞ்சம் டயட்டு ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் விட்டு போயிடுது. இல்லாட்டி ஹெவியாக சாப்பிட்டுறேன். சத்தான பொருள் தான், ஆனால் அதை ஹெ ஹெவியாக சாப்பிட்றதுனால நமக்கு வந்து குறைய மாட்டேங்குது. சரியான ஆக்டிவிட்டீஸும் கிடையாது. வாக்கிங் லைட்டாக தானே போகிறோம், எக்ஸசைஸும் கிடையாது. அதனால இப்படி தான் இருக்கும். மனம் தளராமல் தொடர்ந்து டயட்டில் இருக்க வேண்டியது தான். என் கூட சேர்ந்து நீங்களும் டயட்டில் இருந்தீங்கன்னா எக்ஸசைஸும் சேர்த்து செய்யுங்க. அப்படின்னா தான் நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். சரி பரவாயில்லன்ட்டு வெயிட் செக் பண்ணியாச்சு. காலையில் ஒரு டம்ளர் வெது வெதுப்பாக ஜீரக தண்ணி எடுத்து குடித்தாச்சு. தொண்டையே கொஞ்சம் கரகரன்னு தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் அந்த புதினா நெல்லிக்காய் இதெல்லாம் போட்டு ஐஸ் க்யூப் குடிக்கல. ஜீரக தண்ணியோடு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது குடிக்கவே எட்டு மணி ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. என் தங்கச்சி வேறு வந்து தேங்காய் எண்ணெய் அந்த வேம்பாலம் பட்டை எண்ணெய் ஊற்றிட்டு போகணுன்னு பாட்டில் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு இருந்தா. எங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு அந்த இதில் இருந்த தேங்காய் எண்ணெயை எடுத்து இன்னொரு பாட்டிலில் ஊற்றிட்டு இந்த பாட்டிலில் தொடச்சிட்டு இருந்தா. பாட்டில் கொடுக்கான்னு கேட்டுட்டு அதை துடைக்கிறதுக்கு வேஸ்ட்டு துணியும் கேட்டுட்டு திரும்ப அந்த துணியை என்கிட்டயே கொடுத்தா, இந்தாக்கா அப்படின்னு. எனக்கு வேணாம், நான் என்னை துவைச்சி திரும்பவா யூஸ் பண்ண போகிறேன், எனக்கு ரெண்டு வேளை, எனக்கு வேணாம் குப்பையில் போடுன்னு சொல்லுமோ. அப்புறம் குப்பையில் போட்டு போனால். செம்பருத்தி பூச்செடி ஃபஸ்ட்டு பூ விட்டுருச்சு. இப்போ வந்து மறுபடியும் மொட்டு விட்டுருக்கு. அந்த வடிகட்டி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த வேம்பாலம்பட்டை எண்ணெய், அதை தான் அம்மாவும் பொண்ணும் தேய்ச்சிட்ருக்காங்க. நான் வந்து சமையல் வேலை செஞ்சிட்ருக்கேன். எனக்கு சாப்பாடு வச்சுட்டேன். பசங்களுக்கு காலையில் டிஃபனுக்கு வேர்க்கடலை சட்னி அரைக்கணும். அதனால் வேர்க்கடலை வறுத்துட்ருக்கேன். வெங்காயம் தக்காளி போட்டு தக்காளி சட்னி தான் வைக்கலாம்னு நினச்சேன். ஆனால் திடீர்னு பிளான் மாறிடுச்சு. வேர்க்கடலை இருக்கவும் வேர்க்கடலை சட்னி வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெயிலெல்லாம் கொளுத்தி எடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊர்லெல்லாம் வெயில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இங்கே தாம்பரம் மண்டை பொழக்குது வெயில். பக்கத்தில் மரம் இருக்கிறதுனால கொஞ்சம் சில்லுன்னு காற்றடிக்கும். அதுவும் வெயில் மதிய நேரத்துலலாம் இங்கிட்டு வரவே முடியாது. கிச்சன் சைடு ஜன்னலாம் நீக்கினாலே சுல்லுன்னு வெயில் அடிக்கும். வெயில் சுல்லுன்னு அடிக்குது. அப்பப்போ பாடியை கூல் பண்ணுறதுக்காக தண்ணி, மோர், ஜூஸுன்னு குடிச்சிக்க வேண்டியது தான். ஏற்கனவே தொண்டை கரகரன்னு இருக்குது. திரும்பவும் மோர் குடிக்கிறேன். தலைக்கு வேறு ஊற்றிருக்கேன். சளி பிடிக்க போகுதோ என்னமோ தெரியல. ஆனாலும் வெயிட் குறையாததுனால டயட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக மோர் மட்டும் குடிச்சிக்கலான்னு குடிச்சிட்ருக்கேன். இது எம்மாத்திரம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் தாங்கும். அதுக்கப்புறம் வயிறு பசி ஆயிரும்.
பசியானதுக்கப்புறம் திரும்பவும் எதையாவது எடுத்து சத்தானதை சாப்பிட்டுக்க வேண்டியதாக. சாப்பாடு தானே போட்டு சாப்பிட்டோம்னா இன்னும் எகிரிடும், திரும்பவும் எழுபத்தி ஏழுக்கே போயிடும் டயட்டு, சி வெயிட்டு. அது சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரத்துலேயே பசி ஆயிடுச்சு. வேர்க்கடலை வேக வச்சுருந்தேன், ஒரு பவுல் நிறையா எடுத்து சாப்பிட்டாச்சு. இதை உளிச்சு உளிச்சு சாப்பிட்றதுக்கு பேசாமல் பருப்பை வறுத்து அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் வேக வச்சு சாப்பிட்றது தான் சத்து. சத்தோ என்னமோ, ஆனால் இதுதான் நல்லதுங்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். மதிய லஞ்சுக்கு மோரும் வேர்க்கடலையோடு முடிச்சுக்கலாம்ட்டு வேர்க்கடலையை சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு பசங்க வந்ததுக்கப்புறம் ஒரு ஜூஸ் அடித்து குடித்தாச்சு. பழங்கள் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கிருணி பழம், ஆப்பிள், மாதுளை, வாழைப்பழம் இதெல்லாம். அது கூட ஜூஸ் பொரி, ஆரஞ்சு பழமும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஜூஸ் அடித்த வேகத்தில் எனக்கு தான் ஃபஸ்ட்டு ஊற்றினேன், நுரையா வந்துருச்சு. கீழே கொஞ்சோண்டு தான் ஜூஸு, மீதியெல்லாம் நுரை தான் இருக்குது. சர்க்கரை போடாமல் ஒரு டம்ளர் ஜூஸ் ஃபுல்லாக குடித்தாச்சு. நல்லா ஃபில்லிங்காக இருந்தது. ஜூஸ் குடித்தோன்னா வாக்கிங் போக முடியாது, கொஞ்ச நேரம் கழித்து தான் வாக்கிங்கே போகணும், இல்லாட்டி நடக்க முடியாது அங்கே போயிட்டு. தண்ணி நல்லா குடிங்க, ஜூஸு நல்லா குடிங்க. முடி கொட்டாமல் இருக்கணும்னா டயட்டில் நல்லா தண்ணி குடிச்சிக்கோங்க. உடம்பு டீஹைட்ரேட்டாக வச்சுக்கோங்க. வெயில் காலத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் தண்ணி ஆதாரம் வந்து எடுத்துக்கலைன்னா. நமக்கு டயட்டுக்கு தேவையான பழம் எல்லாம் வந்துருச்சு. இதை அளவாக சாப்பிட்டுட்டு அளவாக ஓட்டினோம்னா ஏதோ வெயிட் லாஸ் பண்ணலாம். இதையும் வள்ளு வதக்குன்னு நிறையா சாப்பிட்டோம்னா வெயிட் குறையாது. பசங்களாம் நல்லா பழங்கள் சாப்பிடுவாங்க. அதனால தான் பழங்கள் எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஈவினிங் பார்த்திங்கன்னா வாக்கிங் போகலான்னு போனோம் நானும் என் தங்கச்சியும். ஏதோ கொஞ்சம் ஸ்டெப்பு தான் நடந்திருப்போம். பார்க்குக்கு போனோம். பார்க்லேருந்து திரும்ப கொஞ்சம் நேரம் நடந்துட்டு உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு வந்தாச்சு. வண்டி எடுத்துகிட்டு போகலை, அதனால் பார்க்கிலேருந்து வீட்டுக்கு நடந்தே வந்துட்டோம். தங்கச்சியும் தங்கச்சி பொண்ணும் அவள் சைக்கிள், தங்கச்சி சை பொண்ணு சைக்கிளை தள்ளிக்கிட்டே வந்தாங்க. என்னை வீடியோ எடுத்துக்கிட்டே வந்தாங்க. இங்கே நாய் தொல்லை தாங்க முடியாது பக்கத்தில், அதனால் எல்லோரும் சேர்ந்து சேர்ந்து போயிட்டே இருந்தோம் மெது மெதுவாக. இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணதுனால என்ன பெனிஃபிட்னே கண்டே பிடிக்க முடியல. இன்னும் முடி கொஞ்சம் கொஞ்சம் கொட்டிகிட்டு தான் இருக்குது. ஏதோ பொடுகு மட்டும் இல்லாமல் இருக்குது, அவ்வளோதான். இன்னும் அது அதை பற்றி நல்லா சொல்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். சொல்லிக்கிட்டே வரோம், அப்டேட் பண்ணிக்கிட்டே வரோம். நாய் தொல்லை தாங்க முடியல, அதனால தான் குனிஞ்சி கல் எடுத்தேன். அப்புறம் அந்த நாய் ஓடியே போயிடுச்சு.
வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் டின்னர் வேறு ரெடி பண்ணணும். அதுக்குள்ளே பசி வேறு ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரம் தான் நடந்தோம், அதுக்குள்ளே பசி ஆயிடுச்சு. டின்னர் எப்பவும் போல் மாவு இருக்கும், அதை வச்சு ஓட்டிக்க வேண்டியதுதான். மாவு இல்லைன்னா நம்ம பொழப்பு என்ன தான் ஆகுமோ தெரியல. எங்கிட்டு போனாலும் ஒரு சட்னி அரைச்சி தோசையோ இட்லியோ ஊற்றுனா முடிஞ்சுது. நான் பேசிக்கிட்டே இருக்கேன், என் கா என் பேச்சை காது கொடுத்து கேட்காம செல்லு நோண்டதுலேயே தான் இருக்கா. வாசப்படி முன்னாடி வந்து நிற்கிறோம், போக மாட்டேங்கிறா, வீட்டுக்கு வரவே மாட்டேங்கிறா என் தங்கச்சி. மாற்றி மாற்றி வீடியோ ஃபோட்டோ எடுத்து சொல்லிகிட்டே இருந்தேன். அவளுக்கே கடுப்பாயிருச்சு. திரும்ப திரும்ப இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ வீடியோ எடுத்து கொடுத்துட்டு அவள் அவள் வீட்டுக்குள்ளே போயிட்டா, நான் எங்கள் வீட்டுக்குள்ளே போயிட்டோம் போயிட்டேன். நைட்டுக்கு சப்பாத்தியும் பஞ்சாமிர்தமும் வச்சு சாப்பிட்லாம்னு எடுத்து வச்சாச்சு. சப்பாத்தி நைட்டு நைட் ரெண்டு ரெண்டு போட்டு போட்டு சாப்பிட்டுட்ருக்கேன். ஏதோ வெயிட்டு குறையுதா இல்லை இதனால் குறையுமா அப்படின்றது தெரியல. ஆனால் சப்பாத்தி மாவு இருக்குது, அதனால் போட்டு பிசைஞ்சு பிசைஞ்சு போட்டுட்ருக்கேன். தோசைக்கும் இட்லிக்கும் தான் அந்த பஞ்சாமிர்தம் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். ஆனால் சப்பாத்திக்கும் செம்ம சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் டயட் விலாக் டுவெல் போச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எப்படியாவது கஷ்டப்பட்டாவது எழுபத்தஞ்சு கிலோக்குள்ளே போயிடணும். இந்த எழுபத்தி ஆறை விட்டு தாண்டி போனால் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அதுக்கு முடிஞ்ச வரைக்கும் டயட்டை ஃபாலோ பண்ணால் தான் ஆகும். அப்பப்போ இனிப்பு சாப்பிடல இனிப்பு சாப்பிடலன்னு இந்த பஞ்சாமிரத்தில் இருக்கிற கல்கண்டையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். அப்படியும் கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. நாளைக்கு பார்க்கலாம். சாப்பிட போயிட்டேன், தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டேன். சப்பாத்தியை சாப்பிட்டு முடிச்சுட்டு தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டேன். தங்கச்சி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தா, அவகிட்ட ரெண்டு வாய் வாங்கி சாப்பிட்டு கொஞ்சமாக ஊட்டுவான்னு பார்த்தா என் வாய் நிறையா சாப்பாடு அள்ளி வச்சு விட்டுட்டா. அதையும் ரெண்டு வாய் வாங்கி சாப்பிட்டு அங்கனே உட்காந்து கொஞ்சம் நேரம் கதை பேசிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். வாக்கிங் ஸ்டெப்பு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருந்தா கடைசியாக ஆட் பண்ணுறேன். கொஞ்ச நேரம் நடந்திருப்போம், நடந்திருந்தால் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் இருக்கும். நைட்டு கருஞ்சீரக தண்ணி வச்சு குடித்தாச்சு. வெயிட் லாஸ்க்கும் நல்லா உதவும். ஃபேட் கண்ட்ரோல் ட்ரிங்க்கு வேறு இது. அதுக்கப்புறம் பீரியட்ஸ், இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கும் இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கருஞ்சீரகம், கொள்ளு இதெல்லாம் போட்டு அரைச்சி கொதிக்க வச்சு குடிக்கிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். மண்டே வாக்கிங் ஸ்டெப் இதுதான். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.